போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரம் தொடர்பாக விசாரணைக்கு அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நடிகர் srikanth ஆஜராகியிருக்கிறார். போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரம் தொடர்பாக விசாரணைக்கு அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நடிகர் srikanth ஆஜரானார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். போதைப்பொருள் வழக்கில் நடிகர் srikanth கடந்த அக்டோபர் 28ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என அமலாக்கத்துறை ஏற்கனவே சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் அன்று அக்டோபர் 28ஆம் தேதி அன்று அவர் ஆஜராகாத நிலையில் மீண்டும் அவருக்கு சம்மன் என்பது அனுப்பப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது நடிகர் srikanth தற்போது அமலாக்கத்துறை அலுவலகத்தில் தற்போது ஆஜராகி இருக்கிறார். கடந்த ஜூலை மாதம் நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற போதைப்பொருள் வழக்கில் நடிகர் srikanth மற்றும் கிருஷ்ணா உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டனர். பின்னர் இருவரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருந்தனர். அந்த வழக்கில் கொக்கைன், கஞ்சா, மெத்தபெட்டமைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் மற்றும் 40,000 ரூபாய் பணம் என்பது பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த பணம் சட்டவிரோதமாக கிடைத்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றதா என்பதை கண்டறிய அமலாக்கத்துறையினர் தொடர்ந்து விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக நடிகர் srikanth கடந்த 28ஆம் தேதி, நடிகர் கிருஷ்ணா அக்டோபர் 29ஆம் தேதி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும் என சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் அக்டோபர் 28ஆம் தேதி srikanth தனிப்பட்ட காரணங்களால் அன்றைய தினம் ஆஜராக முடியாது என கூறி விலக்கு என்பதை கேட்டிருந்தார். மேலும் அதனைத் தொடர்ந்து அக்டோபர் 29ஆம் தேதி அன்று கிருஷ்ணா அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி அவரிடம் விசாரணை என்பதும் நடைபெற்றிருந்தது. அதற்கு பின்னால் நடிகர் srikanth இன்று ஆஜராக வேண்டும் என அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் தற்போது அவரது தலையில் ஒரு தொப்பியை அணிந்து கொண்டு, முகமூடி அணிந்து கொண்டு, கையில் ஒரு பையை எடுத்துக்கொண்டு தற்போது அமலாக்கத்துறை அலுவலகத்தில் தற்போது நடிகர் srikanth ஆஜர் என்பதாக இருக்கிறார். அவரிடம் தொடர்ந்து இந்த போதைப் பொருள் விவகாரம் தொடர்பாக விசாரணை என்பதும் நடத்தப்பட இருக்கிறது எனவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.